Experience your dream retirement life for a day.
வாகனங்களின் பழைய என்ஜின் ஆயிலை குடித்து உயிர் வாழும் நபரை அப்பகுதி மக்கள் அதிர்ச்சியோடு பார்வையிட்டனர். கர்நாடகாவின் சித்ரதுர்கா பகுதியைச் சேர்ந்தவர் குமார். இவர் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் தாலுகா அலுவலக வளாகத்தில் கருப்பு நிறத்தில் இருந்த என்ஜின் ஆயிலை குடித்துள்ளார். இதனால் அங்கு இருந்தவர்கள் குமாரை சூழ்ந்து கொண்டு ஆச்சரியத்துடன் பார்த்தனர். இதுகுறித்து குமார் கூறுகையில், தான் கட்டிட வேலை செய்து வந்தபோது கூலி கொடுக்காததால் பசிக்காக என்ஜின் ஆயிலை குடிக்க ஆரம்பித்ததாகவும் பின்னர் அதையே பழக்கப்படுத்திக் கொண்டதாகவும் கூறினார். 24 ஆண்டுகளாக என்ஜின் ஆயில், காகிதம், டீ, காஃபி முதலியவற்றை உட்கொண்டு வருவதாக கூறிய அவர், ஒரு நாளைக்கு 5 லிட்டர் வரை வாகன பழுதுபார்க்கும் நிலையங்களில் பணமின்றி பழைய என்ஜின் ஆயிலை வாங்கி குடிப்பதாக தெரிவித்தார். இதனால் தனக்கு எந்த உடல் உபாதையும் ஏற்படவில்லை. ஐயப்ப சுவாமி மீது பக்தி இருப்பதால் எப்போதும் கருப்பு நிற ஆடைகளை அணிவதாகவும், கோவிலுக்கு சென்று திரும்பிய போது ரயில் டிக்கெட்டுக்கு பணம் இல்லாததால் ஓசூரில் இறங்கிவிட்டதாகவும் குமார் கூறினார். என்ஜின் ஆயிலை குடிக்கும் நபரை அப்பகுதி மக்கள் ஆச்சரியத்தோடு திகிலோடும் பார்த்து சென்றனர்.